Happy Headlines.
மட்டக்களப்பு குருக்கள் மடம் கிரான்குளம் கிராமங்களுக்கு இடைப்பட்ட பகுதியில் ஏத்தாலை குளத்தின் அமைவிடம் உள்ளது. வருடத்தின் முதலிரு மாதங்களில் ஏத்தாலை குளத்தை அண்மித்த ஈரநில பகுதிக்கு அதிகளவிலான புலம்பெயர் பறவைகள் சஞ்சரிப்பதை பிரதேசவாசிகள் தொடர்ச்சியாக அவதானித்துள்ளனர். ஆஸ்திரேலியன் ஒயிட் இபிஸ் எனும் வெளிநாட்டு பறவைகளை இந்நாட்களில் அங்கு அதிகளவில் காண முடிகிறது. இனப்பெருக்கத்திற்காக டிசம்பர், ஜனவரி மாதங்களில் இங்கு வரும் குறித்த புலம்பெயர் பறவைகள் ஏப்ரல், மே மாதங்களில் தன் குஞ்சுகளுடன் மீண்டும் அதன் சொந்த நாடுகளுக்கு திரும்பிச் செல்வதாகவும் கருதப்படுகிறது. மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதியூடாக செல்லும் பிரயாணிகளின் கண்களுக்கு விருந்தளிக்கும் ஆஸ்திரேலியன் ஒயிட் இபிஸ் பறவைகளை காண பலரும் அங்கு விரைகின்றனர்.
Happy Headlines.